சவுதியிலிருந்து சஹாபுதீன் அப்படின்றவங்க, எனது உறவினர் ஒருவர் இந்த ஆண்டு ஹஜ்ஜு செய்வதற்கு நியத்து வைத்திருக்கிறார். அவர் கொஞ்சம் செல்வந்தர். ஆனால் வாகனம் ஒன்று வாங்கி லோன் மூலம் வாங்குகிறார். லோன் முடிய இன்னும் இரண்டு ஆண்டுகள் உள்ளது. இந்த லோனை முடிக்காமல் ஹஜ்ஜு செய்யலாமா கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வசதியா இருக்காங்க போல, அவங்க ஹஜ்ஜு செய்ய நியத்து வச்சிருக்காங்களாம். ஆனா என்ன செய்யறாங்க, பணம் இருக்கிற நேரத்திலேயே வசதியான இருந்தாலும் ஒரு லோன்ல ஒரு வண்டியை வாங்குறாப்புல. இப்போ வந்து அவர் ஹஜ்ஜி செய்யறது இன்னும் ரெண்டு ஆண்டு ஆகும் அந்த லோன் அடைக்கிறதுக்கு. இப்ப ஹஜ்ஜிக்கு போலாமா கூடாதா, லோனை முடிக்காம போகணுமா அல்லது முடிச்சுட்டு தான் போகணுமா அப்படின்னு கேட்கறாங்க. இப்ப இதுல என்ன அவங்க முதல் விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, ஹஜ்ஜி வந்து முக்கியமான கடமை, அதை செய்யணுன்ற நோக்கம் வச்சுட்டாங்க. நம்முடைய ஹயாத்து மவுத்து எப்ப முடியும் அப்படின்னு தெரியாது. முதல்ல அல்லாஹ்வுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்ம எல்லோருக்கும் இருக்கிறது. முதல்ல உங்களுக்கு காசு கைக்கு வந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய கடமையை நிறைவேற்றுவது தானே சிறப்புக்குரியது. நாளைக்கு நம்ம உயிரோடு இருப்போம் அப்படின்ட்டு உத்தரவாதம் இருக்கா? அடுத்த நிமிஷம் உயிர் உத்தரவா உயிரோடு இருப்போம்னு உத்தரவாதம் இருக்கா? எதுவுமே இல்லை. அப்ப முதல்ல இவங்க என்ன முக்கியத்துவம் கொடுக்கணும்னா ஹஜ்ஜி செய்யறதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்து என்ன சொல்றாங்க, லோன்ல நான் ஒரு வண்டியை வாங்கியிருக்காப்புல, லோன்ல வாங்கினாங்கன்னா அந்த லோன் வட்டிக்குரிய லோனா தான் பெரும்பாலும் இருக்கிறது. வட்டியின் பக்கம் போய் நம்ம லோன் வாங்க முடியுமா? மார்க்கத்துல வட்டி வாங்குறது, வட்டி கொடுக்கறது, வட்டிக்கு சாட்சி கையெழுத்து போடுறது, வட்டி கணக்கை பதிவு செய்யறது எல்லாமே ஹராம்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இது லானத்துக்குரியது, சாபத்துக்குரியன்னு சொன்னாங்க. அப்ப இந்த மாதிரியான காரியத்தை போய் நம்ம வந்து ஒரு ஹஜ்ஜிக்கு போகிற ஒரு புனிதமான காரியம், ஒரு பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு பிறந்த பாலகனை போல ஆகிற ஒரு காரியம், அந்த செயலுக்கு போறதுக்கு முன்னாடி நான் இந்த வட்டிக்கு ஆக வேண்டிய லோன் வட்டி வாங்கினாங்களா இல்லையான்னு தெரியல, பெரும்பாலும் அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அது லோனை நம்ம வாங்கி வச்சுக்கிட்டு இன்னும் ரெண்டு வருஷம் காலம் இருக்குது அது முடியறதுக்கு, அது முடிக்காம போயிட்டு வந்துடலாமான்னு கேட்கறாங்க. இது இதுலயே இந்த அவ்வளவு அவசரமா அந்த வண்டி வாங்க வேண்டிய அவசியம் என்ன ஏற்பட்டிருக்கு? அது அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயமா, உயிர் போற விஷயமா, தலை போற விஷயமா நீங்க பாருங்க. அப்ப இதெல்லாம் நம்ம போய் முதல் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். ஒருவேளை அப்படி நீங்க ஒரு வண்டியை வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அதுல நீங்க தௌபா தேடுங்க. வட்டி எதுவும் சேர்ந்திருக்கும் பட்சத்துல அல்லாஹ்விட்ட மன்னிப்பு கேட்டுட்டு கையில காசு இருக்கும்னு சொன்னால் நீங்க என்ன செய்யுங்க, அந்த லோ லோனை முழுமையா அடைக்க வாய்ப்பு இருந்தா அடைச்சிட்டு அதுல இருந்து விரைவா வெளியே வந்துருங்க. வெளியே வந்துட்டு ஆஹ் அல்லாஹ்விடத்தை துவா செஞ்சு முதல்ல ஹஜ்ஜியுடைய கடமையை போய் நிறைவேற்றி அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடிட்டு வரக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்க. இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். ஒண்ணு, இது லோன்ல இருந்து வெளியே வர்றதுக்கு முயற்சித்து மிக விரைவில் அந்த லோனை அடைச்சிவிட்டு மொத்தமா காசு கொடுத்து அடைக்க வாய்ப்பு இருந்தா அடைச்சிருங்க. செல்வந்தன் வேற சொல்றீங்க, காசு கையில இருந்தா அடைச்சு வெளியே வந்துருங்க. வெளியே வந்துட்டு ஹஜ்ஜுடைய கடமை போய் நிறைவேற்றிட்டு வந்துட்டாங்கன்னா அல்லாஹ்வுடைய கடமை நிறைவேற்றிய அல்லாஹ் அவருடைய ஹஜ்ஜை அங்கீகரித்து பாவங்களை மன்னிப்பு பாவ மன்னிப்பு பெறுகிற வாய்ப்பும் அவருக்கு கிடைச்சிரும் இன்ஷா அல்லாஹ். ஆகையினால இதையெல்லாம் கவனத்துல கொண்டு அவங்க செயல்பட வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.